Good evening student. இன்னைக்கு நம்ம நைன்த் மேத்ஸ்ல லாஸ்ட் கிளாஸ் ட்ரிக்னாமெட்ரி ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். முக்கோணவியல். ஸோ முக்கோணவியல்னா என்ன, எதற்காக இந்த சாப்டர் நம்ம படிக்கிறோம்? மேத்ஸ்ல நம்ம வந்து ஒவ்வொரு சாப்டருமே நம்ம பார்க்குற எல்லா ஈச் அண்ட் எவ்ரி சாப்டர் நம்மளுடைய டே டு டே லைஃப்ல எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஒத்து போற மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொரு இடத்தையும் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் நம்ம படிக்கிறது அதுல உங்களுக்கு பார்க்கும்போது மேக்ஸ் ரொம்ப ட்ரையா ஃபீல் ஆகும். பட் எல்லா இதுவுமே நம்மளோட டே டு டே லைஃப்ல நம்ம வந்து பார்க்குற விஷயங்களை தான் நம்ம இங்க கம்ப்ளா பார்ப்போம். ஓகேவா? ஸோ நான் லாஸ்ட் கிளாஸ்ல ட்ரிக்னாமெட்ரியுடைய ஃபார்முலா வந்து அந்த விகிதங்கள் ரேஷியோஸ் வந்து எப்படி மைண்ட்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு ஒரு ஹிண்ட் கொடுத்து சொல்லி கொடுத்தேன். சைன் தீட்டானா என்ன, காஸ் தீட்டானா என்ன, டேன் தீட்டா. சைன் தீட்டானா எதிர் வீட்டில் கர்ணன், எதிர்பக்கம் பை கர்ணப்பக்கம். Old Hari old Hari and old Hari and his old aunt. So old Hari, old opposite side by hypotenuse அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம். எப்படி? Old Hari opposite side by hypotenuse. அதே மாதிரி காஸ் தீட்டா அப்படின்னா எதிர் வீட்டில் கர்ணன், அடுத்த வீட்டில் கர்ணன். சோ அடுத்துள்ள பக்கம் பை கர்ண பக்கம், அட்ஜசன்ட் சைட் பை ஹைபாட்டனியூஸ். அடுத்தது tan theta அப்படின்னா எவனை அழைப்பேன், எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம், that is opposite side by adjacent side. இதுதான் வந்து சைன் காஸ் tan அப்படின்னா என்ன அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும்.
காஸ் tan அப்படின்னா என்ன அப்படிங்கிறது நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல எப்படி இதை மைண்ட்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம் இல்லையா? சைன் தீட்டானா எப்படி, காஸ் தீட்டானா எப்படி ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும், tan தீட்டானா எப்படி ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது லாஸ்ட் கிளாஸ்ல நம்ம பார்த்தோம். ஸோ இன்னைக்கு இந்த ட்ரிக்னாமெட்ரி செங்கோண முக்கோணம், இந்த பக்கங்களை வைத்து ஒரு செங்கோண முக்கோணம் வரைந்தால் அதனுடைய மதிப்புகள் தீட்டாவின் அடிப்படையில் எவ்வாறு கணக்கிடப்படும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். லைட்டா இந்த கோணம்லாம் வந்து லைன்ஸ் எல்லாம் சாஞ்சிடுச்சு அப்படின்னா வந்து ஒன்றும் வரி பண்ணாதீங்க.
ஓகேவா? ஸோ அதற்காக நான் இப்போ உங்களுக்கு ஒரு சிமுலேஷன் ஷோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம எக்ஸசைஸ் ப்ராப்ளம் சிக்ஸ் பாயிண்ட் ஒன்னுக்கு போயிடலாம். சரிங்களா? ஸோ நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு சிமுலேஷன் காட்டுறேன், அதுல ஒரு விஷயம் சொல்றேன். ரெண்டாவது ஒரு சிமுலேஷன் காட்டுவேன், அதுல ஒரு விஷயம் சொல்றேன். ஓகேவா? இப்போ இந்த சிமுலேஷன் பாருங்க. சைன் நாற்பத்தி அஞ்சு டிகிரின்னு சொல்லிட்டு நான் தான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். சரியா? இது நீங்க இந்த தீட்டா வேல்யூஸை வந்து சேஞ்ச் பண்ணிட்டே போகலாம். இங்கிருந்து ஜீரோல இருந்து நைன்டி வரைக்கும் எடுத்துட்டு போகலாம். சைன் நாற்பத்தி அஞ்சு டிகிரிங்கிறது நான் ஃபிக்ஸ் பண்ணி இங்க வச்சிருக்கேன். ஸோ இது வந்து கர்ணப்பக்கம், இது எதிர்பக்கம். அதை நான் என்னோட ஆரோ மார்க்கை பாருங்க. ஃபைவ் அப்படின்னு இருக்கிறது வந்து ஹைபாட்டன்யூஸ் கர்ணப்பக்கம், ஃபோர் அப்படிங்கிறது வந்து எதிர் தீட்டாவின் எதிர்பக்கம் is opposite side is four, and this down four வந்து அட்ஜசன்ட் சைடு அடுத்துள்ள பக்கம், தீட்டாவிற்கு அடுத்துள்ள பக்கம், தீட்டாவிற்கு எதிர்பக்கம், தீட்டாவினுடைய கர்ணப்பக்கம். ஓகேவா? ஸோ அப்போ sine forty five degree, sine தீட்டாவினுடைய இதை என்ன சொல்லியிருக்கோம்? எதிர்பக்கம் பை கர்ணப்பக்கம், எதிர்பக்கம் டிவைடட் பை கர்ணப்பக்கம். ஸோ அப்போ இந்த எதிர்பக்கத்துல என்ன மதிப்பு இருக்கோ அது டிவைடட் பை கர்ணப்பக்கத்துல என்ன மதிப்பு இருக்கோ அது opposite side by hypotenuse. So opposite side value divided by hypotenuse value. அதே காஸ் தீட்டானா பாருங்க, காஸ் தீட்டா அடுத்துள்ள பக்கம் பை கர்ணப்பக்கம், அதுவும் adjacent side is also four and hypotenuse is five. Tan theta எதிர்பக்கம் by அடுத்துள்ள பக்கம், so four divided by four. So இது நம்ம தீட்டா வேல்யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று படிப்போம். Sine zero zero, sine thirty என்ன, சைன் ஃபார்ட்டி ஃபைவ் என்ன, சைன் சிக்ஸ்டி என்ன, காஸ் சைன் நைன்டி என்ன. Same like that cos, tan, cosecant, secant, cot, இது எல்லாத்துக்குமே இந்த தீட்டா வேல்யூ டேபிள் வந்து ஒரு டேபிள் படிப்போம். பட் அது நம்மளுக்கு இந்த எக்ஸசைஸ்க்கு இல்ல. பயிற்சி ஆறு புள்ளி ஒண்ணுக்கு இந்த முக்கோணவியல் விகிதங்களை வந்து நம்ம வேல்யூஸ் தீட்டா வேல்யூஸா இருந்ததுன்னா, நான் லாஸ்ட் கிளாஸ்ல உங்களுக்கு ஒரு சிமுலேஷன் காமிச்சேன். Pi by six, pi by two ரேடியன்ல இருக்கிறத தீட்டாவா மாத்தும் போது ஒன் எயிட்டி பை பையால நம்ம டிவைட் பண்ணும் மல்டிப்ளை பண்ணினோம் அப்படின்னா நமக்கு வந்து தீட்டா வேல்யூ என்ன கிடைக்கும் அப்படின்ட்டு. ஸோ அதே சிமுலேஷன் இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சு சிக்ஸ் பாயிண்ட் டூ வரும்போது உங்களுக்கு இந்த சைன் ஜீரோ நீங்க நம்ம வேல்யூஸ் கூட நம்ம வந்து பிளஸ் ஆர் மைனஸ்ல வந்து one by two, one by root two, root three by two அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். ஸோ அந்த சிமுலேஷனுடைய சேம் டேபிள் தான் உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் டூல தான் வருது. சிக்ஸ் பாயிண்ட் ஒன்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த வேல்யூ சைன் தீட்டானா என்ன? எதிர்பக்கம் பை கர்ண பக்கம். காஸ் தீட்டானா என்ன? அடுத்துள்ள பக்கம் பை கர்ண பக்கம். டான் தீட்டானா என்ன? So cosecant, secant, cot. Cosecant அப்படிங்கிறது வந்து cosecant theta is equal to sine தீட்டாவினுடைய தலைகீழி. சீக்கன் தீட்டா வந்து காஸ் தீட்டாவினுடைய தலைகீழி. இதெல்லாமே நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம். டான் தீட்டா வந்து கோடான்ஜென்ட் தீட்டாவுடைய ரெசிப்ரோக்கல். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம லாஸ்ட் கிளாஸ் பார்த்தோம். அதை தான் இப்போ சம்ஸா நம்ம பார்க்க போறோம். லாஸ்ட் கிளாஸ் ஜஸ்ட் எக்ஸ்பிளனேஷன் பார்த்தோம். இந்த கிளாஸ்ல சம்ஸ் பார்க்க போறோம். ஸோ என்னென்ன ஃபார்முலாஸ் இருக்கு அப்படிங்கிறது இப்ப காட்டுறேன் பாருங்க. ஸோ இங்க கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, sine theta is equal to opposite side by hypotenuse. Cos theta is equal to adjacent side by hypotenuse. Tan theta is equal to opposite side by adjacent side. Cot theta is equal to sin உடைய reciprocal sorry tan உடைய reciprocal தான் cot. Cot theta is equal to adjacent side by opposite side. Cosecant வந்து hypotenuse by opposite side. Sin theta உடைய reciprocal one by sin theta இங்கே கொடுத்திருக்காங்க பாத்தீங்களா? Cosecant theta is equal to one by sin theta. So first நீங்க சைனும் காசும் ஞாபகம் வச்சுட்டீங்கனாலே tan theta is equal to sin theta by cos தீட்டாங்கிறது தான் tan theta. Cot theta அப்படிங்கிறது வந்து cos by sin. Cosecant is one by sin, secant is one by cos. Okay, அதே மாதிரி sin ninety degree minus theta is equal to cos theta. So sin ninety degree minus theta அப்படின்னா என்ன ma'am? For example sin ninety degree minus thirty டிகிரின்னு போச்சுன்னா cos sixty degree அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? So sin ninety degree minus any theta value போட்டீங்கன்னா ஆஸ் பர் the முற்றொருமை ஐடென்டிட்டிஸ் படி cos theta, sin ninety degree minus theta is equal to trigonometric identities படி cos theta. Cos ninety degree minus theta is equal to sin theta. Tan ninety degree minus theta cot theta. Cot ninety degree minus theta tan theta. அதே தான் cosecant and secant. இப்ப பாருங்க, நான் இந்த trigonometric ratios தான் சொன்னேன். இது நம்ம அடுத்த வகுப்புல நம்ம இந்த ரேஷியோஸ் வந்து பார்ப்போம். Zero degree, thirty degree, forty five டிகிரிங்கிறது அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். நம்ம இந்த கிளாஸ்ல பார்க்க வேண்டியது இந்த பன்னெண்டு ஃபார்முலாஸ் தான். இது ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் இந்த மாதிரி உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ். இப்போ இந்த டிகிரி வேல்யூஸை மட்டும் மாத்துவேன், எனக்கு வேற எந்த சேஞ்சஸும் இங்க நடக்காது. பாருங்க, இந்த டிகிரி வேல்யூஸ் இப்போ தேர்ட்டி அப்படின்னு வச்சேன்னா அது cos twenty seven degree thirty degree அப்படின்னு சொல்லிட்டு வரும். இது என்ன, இதை நான் வந்து சேஞ்ச் பண்ணினா வரக்கூடிய வேல்யூ அடுத்த வகுப்புல தான் நம்ம பார்க்கணும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த டிகிரி வேல்யூஸை மாத்தும் போது என்ன ஆகுது, இந்த அட்ஜசன்ட் சைடோட வேல்யூவும் ஆப்போசிட் சைடோட வேல்யூவும் ஜஸ்ட் மாறுது, வேற எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து மாறாது. இந்த தீட்டாவை நவுத்தும் போது எனக்கு வந்து சைட் வேல்யூஸ் மட்டும்தான் மாறுது. ஸோ இப்போ முதல்ல நான் வந்து ஃபோர் ஃபோர் ஃபைவ் வச்சிருந்தேன், இப்போ த்ரீ ஃபோர் ஃபைவ். இது வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். Sine theta, cos theta, tan தீட்டாவோடைய differentiation ஈஸியா தெரியும். ஓகே, நம்ம இப்போ Exercise ப்ராப்ளம் சிக்ஸ் பாயிண்ட் ஒன்னுக்கு போயிடலாமா?
ஓகே, எனக்கு இப்போ ஒரு டவுட் கேட்டிருக்கீங்க, நான் டவுட் சொல்லிடுறேன். மேம் எனக்கு நீங்க லாஸ்ட் இதுல வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி வச்சிருந்தீங்க, ஃபோர் ஃபோர் ஃபைவ் அப்படின்னு வந்தது. இங்க வந்து த்ரீ ஃபோர் ஃபைவ் வச்சிருக்கீங்க, இது வேல்யூஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு கேட்டிருக்கீங்க. சைன் தீட்டானா என்ன? எதிர்பக்கம் பை கர்ணப்பக்கம். ஸோ தீட்டாவினுடைய எதிர்பக்கம் எது? Opposite side for the theta is four and hypotenuse is five. So sine theta is equal to four by five. Cos theta உடைய formula adjacent side by hypotenuse. So தீட்டாவினுடைய adjacent side is three and hypotenuse is five. So three divided by five. Same like that, tan theta is equal to opposite side by opposite side by adjacent side. So four by three. So உங்களுக்கு இப்ப நம்பர்ஸ் மாறின உடனே என்னாச்சு, கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கா? ஸோ லாஸ்ட் சம்ல ஃபோர் ஃபோர் ஃபைவ் வந்தோடனே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருந்திருப்பீங்க. ஸோ இப்போ வேல்யூஸ் மாறின உடனே உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். இப்போ நம்ம Exercise ப்ராப்ளம் போகலாம். ஓகேவா? நான் இப்ப சொன்னதெல்லாம் தான் இங்க உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அதை தான் நம்ம இப்ப வந்து அதே மாதிரி இன்னொரு விஷயம் பாருங்க. இந்த ஹைபாட்டன்யூஸ் சம் கொஷின்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சில கேள்விகள்ல ஆப்போசிட் சைட் கொடுத்துருப்பாங்க, அட்ஜசன்ட் சைட் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஹைபாட்டன்யூஸும் ஆப்போசிட் சைடும் ஏதோ ஒரு ரெண்டு சைட் கொடுத்து மூணாவது சைடு கேட்டிருப்பாங்க சில கொஷின்ஸ்ல. அப்போ அடுத்துள்ள பக்கம் மற்றும் எதிர்பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலானது கர்ணப்பக்கத்தின் வர்க்கத்தின் கூடுதலுக்கு சமம் அப்படிங்கிறது பிதாகரஸ் தேற்றம். மற்ற இரு பக்கங்கள் அதர் டூ சைட்ஸ் அப்படின்னு சொல்லிக்கலாம், இல்ல அடுத்துள்ள பக்கம் மற்றும் எதிர்பக்கத்தின் வர்க்கங்களின் கூடுதலானது கர்ணப்பக்கத்தின் வர்க்கத்தின் கூடுதலுக்கு சமம். இது பிதாகரஸ் தேற்றம். பிதா by Pythagoras theorem square root of opposite side by opposite side plus adjacent side is equal to uh, hypotenuse. Okay, A B square, அதாவது இங்க நான் வந்து A B C அப்படின்னு பேர் வச்சுட்டேன்னா A B squared plus B C squared is equal to A C squared by Pythagoras theorem. So அப்ப ஏதோ ஒரு சைடு மிஸ் ஆகுதுன்னா யூஸ் பிதாகரஸ் தியரம். இப்ப எனக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இது ரெண்டும் கொடுத்துருக்காங்க, ஃபோர் அண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க, த்ரீ கொடுக்கலன்னா இந்த வேல்யூல இருந்து இதை மைனஸ் பண்ணா இது கிடைக்கும். இது ரெண்டும் கொடுத்துருக்காங்கன்னா இது ரெண்டையும் ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணீங்கன்னா மூணாவது வேல்யூ ஹைபாட்டன்யூஸ் கிடைக்கும். ஸோ எப்படி உங்களுக்கு பேர் கொடுத்துருக்காங்களோ ஹைபாட்டன்யூஸ் கொடுத்து ஆப்போசிட் சைடு அண்ட் அட்ஜசன்ட் சைட்ல ஏதோ ஒண்ணு மிஸ்ஸிங்னா ஹைபாட்டன்யூஸ்ல இருந்து இதை லெஸ் பண்ணுவீங்க. இதே இது ரெண்டும் கொடுத்து ஹைபாட்டன்யூஸ் கேட்டிருந்தாங்கன்னா ஆப்போசிட் சைடு அண்ட் அட்ஜசன்ட் சைடை ஆட் பண்ணுவீங்க. ஓகே, அது நீங்க இப்ப நம்ம சம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணும்போது உங்களுக்கு புரியும். ஸோ கான்செப்ட் தான் நான் இப்ப இது வரைக்கும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இப்ப ப்ராப்ளம்ஸ் உள்ள போகலாம். ஸோ கான்செப்ட்ல இந்த ஒரு கான்செப்ட் மிஸ் ஆயிருந்தது, அதை தான் இப்ப சொன்னேன். ஸோ இப்போ Exercise சிக்ஸ் பாயிண்ட் ஒன், பயிற்சி ஆறு புள்ளி ஒன்னு.
ஓகே, தமிழ்ல கொஸ்டின் காட்டலைனாலும் பிரச்சனை இல்லை, இங்கிலீஷ்ல காட்டிடுறேன். From the figure, find all the trigonometric ratios of angle B. Okay, so எல்லா ரேஷியோஸும் கேட்டிருக்காங்க. இந்த ஃபிகர், இந்த டயக்ராம் வச்சுட்டு நீங்க sin B, cos B, tan B, cosecant B, secant B and cot B எல்லாமே சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க உங்களுக்கு வந்து பி ஏ இருக்கிற பிளேஸ்ல நைன்டி டிகிரி, பி தான் தீட்டா இருக்கக்கூடிய பிளேஸ்ல இருக்கு. அப்ப வந்து forty one, nine and forty. ஓகேவா? அதை வச்சு forty one, forty nine, forty one. So இதை வச்சு நம்ம இப்போ sine theta, cos theta, cosecant theta, secant theta, cotangent theta, that is cot theta, இது எல்லாமே என்ன அப்படிங்கிறது இப்போ நம்ம ஆன்சர் பண்ண போறோம். ஓகேவா? சிக்ஸ் பாயிண்ட் ஒன்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ஃபர்ஸ்ட் நம்ம ஃபார்முலா எழுதிடலாம். ஓகே, அதுக்கப்புறம் அந்த நம்பர்ஸ் எழுதலாம். அதாவது from the figure find all the trigonometric ratios of angle B தான் சொல்லியிருக்காங்க இல்லையா? சோ அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆறு புள்ளி ஒண்ணுல முதல் கேள்வி, sin B is equal to sin theta. ஓகேவா? sin நம்மள இங்க தீட்டாக்கு பதிலா B ன்னு சொல்லி இருக்கிறதுனால B. So அப்போ என்ன வரும்? எதிர் வீட்டில் கர்ணன், எதிர்பக்கம் பை கர்ணப்பக்கம், old Hari, opposite side by hypotenuse. அடுத்தது cos B. Cos B is equal to அடுத்துள்ள பக்கம் பை கர்ணப்பக்கம். அப்போ ஆப்போ adjacent side by hypotenuse. Sin, cos, tan. Tan B is equal to எவனை அழைப்பேன்? ஓகே, எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம், opposite side by adjacent side. ஓகேவா? Sin, cos, tan. Cosecant, இங்க வந்து நம்ம ஆன்சர் எழுத போறோம். ஈக்குவல் டு போட்டுக்கிறேன். இங்க ஆன்சர்ஸ் எழுத போறோம். Cosecant theta, cosecant theta is equal to secant theta is equal cosecant B, secant B, tan cot B. Cosecant B is equal to secant B is equal to Cot B is equal to. ஓகேவா? ஸோ இது hypotenuse by opposite side, hypotenuse by adjacent side, adjacent side by opposite side. ஓகேவா? ஃபார்முலா எழுதியாச்சு. இப்போ ஃப்ரம் ஃபிகர்ல இருந்து நீங்க ஆன்சர் சொல்ல போறீங்க. ஸோ இப்போ வந்து என்னென்ன வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க? Nine, forty and forty one கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ இதுல நயன் அப்படிங்கிறது தான் வந்து உங்களுக்கு எதிர்பக்கத்தினுடைய மதிப்பு, நாற்பது அப்படிங்கிறது வந்து அடுத்துள்ள பக்கத்தினுடைய மதிப்பு, நாற்பத்தி ஒண்ணு அப்படிங்கிறது வந்து கர்ண பக்கத்தினுடைய மதிப்பு. ஓகேவா? இப்ப நமக்கு எல்லா இடத்துலயும் எதோட வேல்யூஸ் இருக்கோ எடுத்து போய் போட போறோம், அவ்வளவுதான். இப்போ வந்து நீங்க ஆன்சர்ஸ் வந்து எனக்கு சாட் செஷன்ல சொல்லலாம். நான் வந்து ஃபார்முலாவும் கொடுத்துட்டேன், எது எதிர்பக்கத்தினுடைய மதிப்பு, எது அடுத்துள்ள பக்கத்தினுடைய மதிப்பு, எது கர்ண பக்கத்தினுடைய மதிப்புன்னு சொல்லிட்டேன். ஸோ நீங்க சாட் செஷன்ல இப்ப எனக்கு ஆன்சர்ஸ் சொல்லலாம். Nine divided by forty one, அடுத்தது forty divided by forty one, அடுத்தது வந்து நயன் டிவைடட் பை ஃபார்ட்டி, இங்க forty one divided by nine, அப்படியே இதோட ரெசிப்ரோக்கல். சூப்பர், கரெக்டா ஆன்சர் பண்றீங்க. Forty one by forty, forty by nine. இதனுடைய ரெசிப்ரோக்கல் அப்படியே எழுதுறீங்க, வேற எதுவுமே கிடையாது. இந்த மூணு மட்டும் எழுதிட்டீங்கன்னா போதும் இது. ஸோ இப்போ ஃப்ரம் ஃபிகர்ல இருந்து வேல்யூஸ் நான் உங்களுக்கு கொடுத்ததுனால ஆன்சர் கரெக்டா சொல்லிட்டீங்க. Very good, super. So இப்போ கொஸ்டின் நம்பர் டூ போலாமா? Question number two. So concept ஏதாவது புரியல அப்படின்னா தயவு செஞ்சு இப்பவே கேளுங்க. ஸோ அப்பதான் வந்து உங்களுக்கு ஈஸியா இருக்கும் சம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணும்போது. இதுவும் பாருங்க, from the figure find the values of sine B, secant B, cot B. Sine, secant, cot, அப்புறம் cos C, tan C, cosecant C இப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இங்க உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, மூணு வேல்யூ தீட்டாவை வந்து பி இருக்கிற பிளேஸ்லயும் மூணு வேல்யூ தீட்டாவை வந்து சி இருக்கிற பிளேஸ்லயும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சோ அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நமக்கு பி இருக்கிற பிளேஸ்ல தீட்டாவை எடுத்துக்கிட்டோம். இப்ப நான் ஒர்க் அவுட் பண்றேன், இது அந்த டயக்ராம் உங்களுக்கு போர்டுல போடுறேன், அப்பதான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணா புரியும்.
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் புக்ல கொடுத்துருக்கிற டயக்ராம் எக்ஸ்பிளைன் பண்றேன். பிடிசிஏ சரியா? இப்போ தீட்டாவை பில எடுத்துக்கிறீங்க, ஓகேவா? இது கொஸ்டின் நம்பர் டூ. தீட்டாவை பில எடுத்துக்கிட்டா இங்க உங்களுக்கு வந்து ஹைபாட்டன்யூஸ் இருக்கு, அட்ஜசன்ட் சைடு இருக்கு, ஆப்போசிட் சைடு கிடையாது. தீட்டாவினுடைய மதிப்பு சியா எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இங்க உங்களுக்கு வந்து பதினாறு கொடுத்துருக்காங்க இல்லையா? கீழே வந்து பதினாறு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஆப்போசிட் சைடும் இல்ல, ஹைபாட்டன்யூஸும் இல்ல, அட்ஜசன்ட் சைடு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த வேல்யூக்கு முக்கோணம் ஏபிடி ட்ரையாங்கிள் ஏபிடியில நீங்க ஏடிய ஃபைண்ட் அவுட் பண்ணணும். பண்ணிட்டீங்கன்னா ட்ரையாங்கிள் ஏடிசியில உங்களுக்கு ஏடி உடைய வேல்யூ கிடைச்சிடும், டிசி உடைய வேல்யூ கிடைச்சிடும். அப்ப ஏசி மட்டும் கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க இந்த கொஸ்டினுக்கு என்னென்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஏடி கண்டுபிடிக்கணும் அண்ட் ஏசி கண்டுபிடிக்கணும். இது ரெண்டும் கண்டுபிடிச்சா மட்டும்தான் அவங்க கேட்டிருக்கிறது உங்களால போட முடியும். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா நான் ஏன் வந்து ஒரு சைடு கொடுத்து இன்னொரு சைடு கொடுக்கலன்னா வந்து பை பித்தாகரஸ் தியரத்தின் படி நம்ம சில ஃபார்முலா போடணும்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் இப்ப நம்ம போட போறோம். By Pythagoras theorem by Pythagoras theorem A D is equal to square root of thirteen squared. இங்க ஹைபாட்டன்யூஸ் எது? பதிமூணு ஸ்கொயர்டு. இப்ப நான் என்ன சொல்லியிருந்தேன் உங்களுக்கு கான்செப்ட் சொல்லும் போதே, கர்ணப்பக்கம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுல இருந்து மற்ற ஏதோ ஒரு பக்கம், அடுத்துள்ள பக்கமா இருக்கட்டும் எதிர்பக்கமா இருக்கட்டும், எது கொடுத்தாலும் கர்ணப்பக்கத்துல இருந்து இதை மைனஸ் பண்ணினோம்னா இன்னொரு பக்கம் இல்லாத பக்கம் கிடைக்கும். இதே கர்ணப்பக்கம் கொடுக்கலைன்னா அடுத்துள்ள பக்கத்தையும் எதிர்பக்கத்தையும் கூட்ட வேண்டும், வர்க்கங்களின் கூடுதல் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்ப வந்து பதிமூணு ஸ்கொயர்ட் மைனஸ் அஞ்சு squared is equal to Square root of thirteen squared is one sixty nine minus twenty five, which is square root of one forty four. Square root one forty four வெளியில எடுத்தீங்கன்னா பன்னெண்டு, டுவெல். அடுத்தது ஏசி. ஏசிக்கு வந்து பாருங்க, இப்போ இந்த இடத்துல இங்க என்னாச்சு, இந்த பக்கம் வந்து பன்னெண்டு அப்படின்னு கிடைச்சாச்சு. அப்போ ட்ரையாங்கிள் ஏபிடியில hypotenuse thirteen, adjacent side five, opposite side twelve அப்படின்னு கிடைச்சிருச்சா? இருங்க. சோ இப்ப ட்ரையாங்கிள் ஏடிசில பாத்தீங்கன்னா எதிர்பக்கமும் அடுத்துள்ள பக்கமும் உள்ளது, கர்ண பக்கம் இல்லை. இப்ப இங்க என்ன பண்ண போறோம்? Square root of twelve squared plus sixteen squared is equal to square root of one forty-four plus square root of two fifty-six is equal to, இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா square root of four hundred, which இத ஸ்கொயர் ரூட்ல இருந்து வெளில எடுத்தீங்கன்னா இருபது, டுவெண்ட்டி. ஓகே, சோ இப்போ இங்கேயும் ஹைபாட்டன்யூஸ் கிடைச்சிருச்சா? சோ இப்ப நம்ம கேட்ட கேள்விக்கு போயிடலாமா? என்னென்ன கொஸ்டின்ஸ் நமக்கு கேட்டாங்களோ அதுக்கு நம்ம போயிடலாமா? சோ இந்த மாதிரி தான் ஐடென்டிஃபை பண்ணணும். ஓகே, எனக்கு நீங்க இப்போ இத திருப்பியும் ஒரு தடவை சொல்ல சொல்லிருக்கீங்க. பிதாகரஸ் தேற்றத்தின்படி உங்களுக்கு போட்டது இன்னொரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லியிருக்கீங்க. ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஒரு செங்கோண முக்கோணம். கான்செப்ட்ல கிளியரா இருங்க. இது எதிர்பக்கம், இது அடுத்துள்ள பக்கம், இது கர்ண பக்கம். சரிங்களா? Opposite side, adjacent side, hypotenuse. Opposite side, adjacent side, hypotenuse. Okay, so இப்போ உங்களுக்கு இதுல இந்த ரெண்டு பக்கங்கள் கொடுத்திருக்காங்க அப்படின்னா இத வந்து ஆட் பண்ணணும். A square plus B square is equal to C square கிடைக்கும். Square root of A square plus B square is equal to C ஸ்கொயர்டுக்கு answer உங்களுக்கு கிடைக்கும். இதே வந்து இது ரெண்டும் கொடுத்திருந்தாங்கன்னா A squared minus B squared is equal A C squared minus B squared is equal to A squared. கர்ண பக்கத்தை கொடுத்துட்டாங்கன்னா மத்த எந்த பக்கத்தை கொடுத்து கே கொடுத்திருந்தாலும் கழிச்சுதான் ஆகணும்.
கர்ண பக்கத்தை கொடுக்கல, மத்த ரெண்டு பக்கம் தான் கொடுத்திருந்தாங்கன்னா அது ரெண்டையும் கூட்டி ஆகணும். இதுதான் உங்களுடைய கான்செப்ட். பித்தாகரஸ் தியரமே இதுதான். மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலானது கர்ண பக்கத்தின் வர்க்கத்தின் கூடுதலுக்கு சமம் அப்படிங்கிறதான் பிதாகரஸ் தியரமே. ஓகேவா? சோ அதுதான் இங்க வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம வந்து சைன் பி என்னென்னலாம் பி கேட்டிருக்காங்க, என்னென்னலாம் சி கேட்டிருக்காங்கன்னு தெரியணும் இல்லையா? சைன் பி அப்படின்னா நான் வந்து இங்கிலீஷ்ல மட்டும் எழுதுறேன். ஆப்போசிட் சைட் பை ஹைபாட்டன்யூஸ். அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? சீக்கண்ட் பி கேட்டிருக்காங்க. சீக்கண்ட் பி வந்து என்ன? ஒன் பை காஸ் தான் சீக்கண்ட். ஸோ நமக்கு வந்து டைரக்டா ஃபார்முலாவே போட்டுக்கலாம். Opposite side by hypotenuse, adjacent side by hypotenuse அப்படிங்கிறத வந்து hypotenuse by adjacent side secant, one by cos தானே. ஸோ அடுத்தது வந்து என்ன கேட்டிருக்காங்க? காட் பி அப்படின்னு கேட்டிருக்காங்க. காட் பி அப்படிங்கிறது வந்து டேனுடைய தலைகீழ், ஒன் பை டேன் இல்லையா? சோ அப்போ வந்து அதுக்கான ஃபார்முலா என்ன? Old Harry and his old aunt, opposite side by adjacent side. அது வந்து என்ன ஆகும்? Adjacent side by opposite side. So இதெல்லாமே வந்து தீட்டாவினுடைய மதிப்பானது பிஐ பொறுத்து கேட்டிருக்காங்க இல்லையா? அப்போ பிக்கு ஆப்போசிட் சைடு எது, அட்ஜசன்ட் சைடு எது? இதுதான் தீட்டா. இதுக்கு பிக்கு வந்து ஆப்போசிட் சைடு வந்து பன்னெண்டு, ஹைபாட்டன்யூஸ் வந்து பதிமூணு, பன்னெண்டு பை பதிமூணு. இதுக்கு வந்து சீக்கண்ட் வந்து hypotenuse by hypotenuse by adjacent side. அப்போ வந்து பதிமூணு டிவைடட் பை அஞ்சு. அடுத்தது adjacent side by opposite side. Adjacent side எது? அஞ்சு டிவைடட் பை ஆப்போசிட் சைடு எது? பன்னெண்டு, which is equal to அஞ்சு பை பன்னெண்டு. இந்த ஃபார்முலாஸை எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி கேட்டாலும் தீட்டா வேல்யூக்கு ஆன்சர் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். அடுத்தது வந்து காஸ் சி கேட்டிருக்காங்க. அடுத்தது வந்து சிஐ பொறுத்து, தீட்டாவின் மதிப்பு சிஐ பொறுத்து. அது எதை பொறுத்து வேணா இருக்கட்டும், வேல்யூஸ் தான் மாறுமே தவிர ஃபார்முலா என்னைக்குமே மாறாது. காஸ் தீட்டாவினுடைய மதிப்பு எதிர் வீட்டில் கர்ணன், அடுத்த வீட்டில் கர்ணன், old Harry and his adjacent side by hypotenuse. அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? Tan C. So tan C அப்படின்னா என்ன வரும்? Old Harry and his old aunt, old aunt, opposite side by adjacent side. அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? கொசிகண்ட். ஒவ்வொரு தடவையும் ஃபார்முலா எழுதுறதுக்கான ரீசன் நமக்கு மறக்க கூடாது அப்படின்னா, கொசிகண்ட் வந்து ஒன் பை சைன் இல்லையா? Hypotenuse by opposite side. இப்போ இங்க வேல்யூ வந்து எதை பொறுத்து அமையும்? தீட்டாவின் மதிப்பானது சிஐ பொறுத்து இந்த சைடு இல்லையா? அப்போ இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் என்னது?
sixteen. இதுக்கு வந்து தீட்டா வேல்யூ வந்து அட்ஜசன்ட் சைடு வந்து பதினாறு, ஹைபாட்டன்யூஸ் இருபது, ஆப்போசிட் சைடு பன்னெண்டு. ஸோ அப்போ வந்து பதினாறு பை இருபது, பதினாறு பை இருபதும் போது இதை கட் ஷார்ட் பண்ணலாமா? So four fours are sixteen, four fives are twenty. So four by five. அடுத்தது opposite side by adjacent side. Opposite side என்ன? Twelve, twelve divided by sixteen. Okay, twelve divided by sixteen four டேபிள்ல கேன்சல் பண்ணாமா? Three fours are twelve, four fours are sixteen, three by four. அடுத்தது cosecant theta is one by sine, hypotenuse by opposite side. அப்போ இருபது பை பன்னெண்டு, ஆப்போசிட் சைடு வந்து பன்னெண்டு. So twenty divided by twelve. இதையும் ஃபோர் டேபிள்ல கேன்சல் பண்ணாம four five are twenty, four three are twelve. So five by three. ஓகேவா? ஸோ இப்போ நமக்கு தீட்டாவின் மதிப்பை பொறுத்து ஏதோ ஒரு சைடு மிஸ் பண்ணி ரெண்டுமே கேட்டாலும் ஆன்சர் பண்றதுக்கு கரெக்டா வந்து நம்ம பண்ணிட்டோமா? ஸோ இதுல ஏதாவது வந்து டவுட்ஸ் நீங்க கேட்டது இல்லாம எக்ஸ்ட்ரா ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுனாலும் கேளுங்க. ஆஹ் அடுத்த கிளாஸ்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் இதெல்லாமே வந்து ட்ரை பண்ணிட்டு வரலாம். எல்லாமே பாத்தீங்கன்னா இதே சேம் மாடல் தான், எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் கிடையாது. ஸோ நீங்களே ட்ரை பண்ணலாம், நோ இஷ்யூஸ் அதுல. ஸோ டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கேளுங்க. டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சது. Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.